காணொளி காணும் தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவம் சாந்தி. ஆகஸ்ட் 15 பாரதம் சுதந்திரம் அடைந்த நாளாக இன்று நாம் காணப்போகும் விஷயம் என்னவென்று சொன்னால், சர்வோதயராகிய பரமாத்மா ஸ்ரீபிதா சர்வ ஆத்மாக்களின் உன்னதத்திற்காக என்ன ஞானம் கொடுத்தாரோ அந்த ஞானம் அகத்தியர், தன்வந்திரி, திருமூலர் போன்ற சித்தர்களின் ஆன்மா சம்பந்தப்பட்ட அகத்தாய்வு பயிற்சிக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருந்து முழுமை பெறச் செய்கிறது என்பது பற்றிய ஞான விளக்கங்களை காண உள்ளோம். ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 18 வரும் 37வது ஸ்லோகனின் கருத்துப்படி, ஆத்ம உணர்வின் சாதனையில் ஒருவர் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி ஆத்மாவில் மனதை நிறுத்துவதற்காக பற்பல சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டும். இந்த முறைகள் எல்லாமே கசப்பான, மிகவும் கடினமானவையே. ஆனால் நெறிகளை பின்பற்றுவதில் வெற்றிகரமாய் ஒருவர் உன்னத நிலைக்கு வர முடிந்தால் அந்த ஆத்மா உண்மையான அமுதத்தை அருந்த துவங்கி வாழ்வில் மகிழ்வடைகிறது. அதே போன்று அத்தியாயம் 18 ஸ்லோகன் 51, 52, 53 ஆகிய மூன்று ஸ்லோகன்களின் கருத்துப்படி மேற்சொன்ன அறிவால் தூய்மைப்படுத்தப்பட்டு உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலன் நுகர்வுக்கான விகார விஷயங்களை துறந்து விருப்பு வெறுப்பினின்றும் விடுபட்டு தனி இடத்தில் வாழ்பவரும் தேவைக்கேற்ப உணவு உண்பவரும் உடலையும் நாவையும் கட்டுப்படுத்துபவரும் தியானத்தில் ஆழ்ந்திருப்பவரும் பற்றற்றவரும் பொய்கர்வம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் இல்லாதவரும் ஜட விஷயங்களே ஏற்காதவருமாகிய அத்தகு மனிதன் ஆத்ம உணர்வின் உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகிறார் என்பது நிச்சயமே என கீதையில் கூறப்பட்ட இந்த ஞானம் இல்லாததால் தான் தன்வந்திரி கூறிய விளக்கப்படி 5 விரலுக்கு தரும் 5 தத்துவங்களுக்கான முத்திரைகள் மூலம் மூலாதாரம், மணிபூரகம், 5 விரல்களுக்கு தரும் 5 தத்துவங்களுக்கான முத்திரைகள் மூலம் மூலாதாரம், மணிபூரகம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுத்தி என்ற 5 சக்கரங்களை இயக்கி சகசிராரம் ஆகிய என்ற இரு ஞான சக்கரங்களை இயக்க ஞானம் வேண்டும் என கூறிய தன்வந்திரி 1000 என்ற நூலின் குறிப்பானாலும் சரி, புருவமத்தி என இயம்பக்கால் அண்ட உச்சி சுழுமுனை என கூறிய அகத்தியரின் கூற்றானாலும் சரி, இவை எல்லாமே 5 தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட சைத்தன்ய உணர்வுடைய ஆத்மா வசிக்கும் இடத்தையே குறிக்கிறது. அதாவது சித்தர்கள், தத்துவ ஞானிகள் போன்றோரின் ஆன்மீக அகத்தாய்வு பயிற்சியில் அவர்களுக்கு கிடைத்த அனுபவ அறிவு திரட்டுகளை மேற்சொன்ன கீதையின் ஞானத்தால் நிறைவு செய்வதற்காக அவர்களின் ஆராய்ச்சி குறிப்புகளையும் இங்கே காண வேண்டிய அவசியம் உள்ளது. தாயின் கருவில் வளரும் சிசுவின் சரீரத்தின் உச்சந்தலையின் வழியாக கபாலக்கோட்டைக்குள் முதன் முதலில் தனஞ்சயன் என்ற ஒரு வாயு பிரவேசம் செய்து, தனஞ்சயன் என்ற ஒரு வாயு பிரவேசம் செய்து மூளையின் இயக்கத்தை செம்மைப்படுத்துவதால் உயிர் உடல் என இரண்டாகி வளரும், உடல் உயிர் என இரண்டாகி வளரும் உடலமைப்பில் வாதம், பித்தம், கபம், அதாவது வாயு, வெப்பம், நீர் என்ற 3 வகை சரீரத்தில் உலக வாழ்வியலில் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், சந்நியாசம், வானப்பிரஸ்தம் என 4 பருவங்களை கடக்க 5 தத்துவங்களால் உருவான உடலில் 6 சுவைகளை உரமாக்கி, 6 சுவைகளை உரமாக்கி புளிப்பும் துவர்ப்பும் அதிகமானால் வாத சம்பந்தப்பட்ட நோய்களும், உப்பும் கசப்பும் அதிகமானால் பித்த சம்பந்தப்பட்ட நோய்களும், உரைப்பும் தித்திப்பும் அதிகமானால் கபம் சம்பந்தப்பட்ட நோய்களும் தோன்றும் என வகைப்படுத்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விசுத்தி, அநாகதம், சகசிராரம் ஆகிய என்ற முழுமையான 7 சக்கரங்கள் இயக்கத்தால் உடலை வளப்படுத்தி அனிமா, கரிமா, லகிமா, மகிமா, பிரகாமியம், பிராப்தி, ஈசத்துவம், வசித்துவம் என்ற 8 அஷ்டமா சித்திகளை 9 வாசல் கொண்ட உடலில் பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகர், கூர்மர், கிருகரன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற 10 வாயுக்களின் கூட்டமைப்பில் மூலாதார சக்கரத்தை நிலத்தின் சக்தியாலும், நீரின் சக்தியால் சுவாதிஷ்டான சக்கரத்தையும், அக்னியின் துணையால் மணிபூரக சக்கரத்தையும், காற்றின் துணை கொண்டு அநாகத சக்கரத்தையும், ஆகாய தத்துவமாகிய ஓசோனின் துணை கொண்டு விசுத்தி சக்கரத்தையும் இயக்கினாலும், இந்த 5 சக்கரங்களை 5 தத்துவங்கள் துணை கொண்டு இயக்கினாலும், ஞான சக்கரங்களான சகசாரம் ஆகிய என்ற இரு சக்கரங்கள் இயக்க ஞானம் வேண்டும். இந்த இரு ஞான சக்கரங்களை இயக்க ஞானம் வேண்டும் என கூறிய தன்வந்திரியின் கூற்றுக்கு ஸ்ரீமத் பகவத்கீதை 18வது அத்தியாயத்தில் வரும் 37, 51, 52, 53 ஆகிய 4 ஸ்லோகங்களை அல்லது இந்த 4 ஸ்லோகங்களின் கருத்துக்களை நடைமுறைக்கு கொண்டு வருவதால் தன்வந்திரி, அகத்தியர், திருமூலர் போன்ற சித்தர்கள், தத்துவ ஞானிகள் போன்றோரின் ஆராய்ச்சி குறிப்பு முழுமை பெறுவதால் உலகிலுள்ள சர்வ ஆத்மாக்களுக்கும் தனது உயரிய ஞானத்தால் அறியாமை இருள் நீக்கி ஞானப்பகலில் சுகம், அமைதி, ஆசிகளை வழங்கும் வள்ளல் தயை என்ற கருணையை பாரபட்சமின்றி வழங்கும் சர்வோதயன் வழங்கக்கூடிய சர்வோதயன் சிவ்பிதாவின் அருளால் அவரை அறிந்து உணர்ந்து வாழ்வை வளப்படுத்துவதற்கான ஆன்மீக ரகசியம் நிறைந்த இது போன்ற இன்னும் பல காணொளிகளை தொடர்ந்து காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய. ஓம் சாந்தி.